உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தின் ஆரம்பம் முதல் இனி வரும் பலன்மேல் நாம் நோக்கமாயிருப்போம் என்கிற தலைப்பின் கீழாக கடந்த ஒரு சில நாட்களாக இந்த தலைப்பின் கீழ் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். எல்லாரும் இந்த நாட்களில் இந்த உலகமே நமக்கு பெரிது, இதுவே இந்த உலகமே நம்முடைய வாழ்க்கை என்று சொல்லி இதற்கு முக்கியத்துவம் ஃபோக்கஸ் கொடுக்கிற இந்த நாட்கள் இருக்கிறோம். ஆனால் வேதாகம தெய்வ மனிதர்களை பற்றி வாசித்து பார்க்கும் பொழுது எபிரெயர் 11ஆம் அதிகாரம் 24 முதல் 26 வரைக்கும் வாசித்து பார்க்கும் பொழுது, மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்து, எல்லாருக்கும் அரண்மனை வாழ்வு வேண்டும், அரச வாழ்க்கை வாழ வேண்டும், ராஜாக்களாக மாற வேண்டும் அல்லது ராணிகளாக மாற வேண்டும், எல்லாரும் உயர வேண்டும். நாட்களில் பார்த்திங்கன்னா எலெக்ஷன் நடக்குது, எல்லாரும் எம்பியாக மாறணும், எம்எல்ஏயாக வரணும், நான் மந்திரியாக மாறணும், நான் உயர்ந்த நிலைக்கு வரணும். இது தவறல்ல. எல்லாருக்கும் காலம் வரும்போது எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்தில் கர்த்தர் நேர்த்தியாக செய்கிறார். ஆனால் மோசேயுடைய வாழ்க்கை, தேவ மனிதனுடைய வாழ்க்கையை வாசித்து பார்க்கும் பொழுது, அவன் ஏற்கனவே பார்வோனுடைய குமாரத்தின் மகனாக கருதப்பட்டவன். உயர்ந்த பதவி, உயர்ந்த இடம், எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தது. ராஜ அரண்மனை, ராஜ சாப்பாடு, ராஜ வாழ்க்கை, ராஜ மேன்மை. அடுத்து அந்த தேசத்திலே அவர்தான் தலைவனாக வர வேண்டியவர். அப்படிப்பட்ட உயர்ந்த பதவியில் இருக்கிறவர் அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற இன்பத்தை பற்றி வாசித்து பார்க்கும் பொழுது சாலமோன் ராஜா சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், என்னை போல் சம்பிரமாய் சாப்பிட்டவன் யார்? என்னை போல் சம்பிரமாய் உடுத்தினவன் யார்? என்னை போல் வாழ்ந்தவன் யார்? ஆனால் பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வத்தினால் திருப்தி அடைவதில்லை. திருப்தி செய்கிறவர் தேவன் ஒருவரே. மகா அலெக்சாண்டர் சின்ன வயதிலே முழு உலகத்தையும் கையிலங்கில் கொண்டு வந்தார். முழு உலகத்தையும் கொண்டு வந்த போது அவர் ஒன்றும் நான் எதிர்பார்த்தபடி எதையும் அனுபவிக்க முடியவில்லை. சின்ன வயதிலே மரணத்தை சந்தித்தார். மரிப்பதற்கு முன்பதாக சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், என்னுடைய கரங்களை நீங்கள் அடக்கத்திற்கு என்று சரீரத்தை கொண்டு போகும்போது என்னுடைய பெட்டியிலே என்னுடைய கரங்களை வெளியே வைத்து அடக்கத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொன்னாராம். அப்படி சொன்னபோது, ஏன் உங்களுடைய கரங்களை வெளியே வைத்து அந்த பெட்டியை கொண்டு போக வேண்டும் என்று கேட்ட பொழுது, உலகத்தில் நான் ஒன்று கொண்டு வந்ததில்லை, கொண்டு போவதில்லை, உலகம் என்னை திருப்தி செய்ய முடியவில்லை என்று சொன்னாராம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் இயேசு சொன்னார், கேட்டுக்கு போகிற வாசல் விசாலமாக இருக்கிறது, அதில் அநேகர் பிரவேசிக்கிறார்கள். ஆனால் ஜீவனுக்கு போகிற வாசல் அது இடுக்கமும் நெருக்கமாக இருக்கிறது, இதிலே சிலர் பிரவேசிக்கிறார்கள். நித்தியத்துக்கு போகும் வழி, நித்திய ஜீவனுக்கு போகும் வழி, நித்திய நரகத்துக்கு போகும் வழி. எவைகளை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். மோசே தன்னுடைய வாழ்க்கையிலே பார்வோன் குமாரத்தின் மகன் வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கலாம். தேவனுடைய ஜனத்தோடு துன்பத்தை அவர் தெரிந்து கொண்டார். காரணம் என்னவென்றால் இனி வரும் பலன் மேல். இந்த உலகம் எல்லைக்கு உட்பட்டது, ஒரு நாள் மாறும், ஒரு நாள் மறையும். ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின்படி நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொல்லி ஜீவனுக்கு போகிற ஒரு வாசல். அந்த வாசல் வழியாக பிரவேசிப்போம் என்னால் அவரோடு கூட ஆயிரம் ஆயிரமான ஆண்டு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறார். உலக வாழ்க்கை எல்லைக்கு உட்பட்டது, ஒரு தோற்றம், மறைவு. ஆனால் என்றென்றைக்கும் வாழக்கூடிய மாபெரும் வாழ்க்கையை தெரிந்து கொண்ட அந்த மோசே இனி வரும் பலன்மை நோக்கமாயிருந்து கிறிஸ்துவின் நிமித்தம் வரக்கூடிய நிந்தையை பாக்கியமாக எண்ணினான். தன்னை அர்ப்பணித்தான். தேவனுடைய சமூகத்தில் தேவராஜ்யத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். நித்தியத்தில் அவரை நாம் காண்போம் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு. இதை போல நாம் இந்த உலகத்துக்காக வாழாதபடி தேவனுக்காக வாழ்வோம். அதற்குரிய நல்ல பலனை கர்த்தர் கொடுப்பார். இது சீக்கிரமாக வருகிறேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறேன்னு சொன்னாரே. அப்படி வருகின்ற ஆயத்தப்படுவோம். கர்த்தருக்காக ஓடுவோம், உழைப்போம், நல்ல பலனை காண்போம். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.